நண்பர்களே, வந்து Kerala வில் இருக்கேன். அதாவது கப்பலில் நம்ம வண்டியை ஏற்றிட்டு போகிறாங்க. இங்கே செங்காரன்னு சொல்லுவாங்க இதுக்கு பேர் வந்து. தெரியுதா? நான் வந்து இப்போ போட்டில் இருக்கேங்க. தெரியுதா? உங்கள் ஃப்ரெண்டு கேமரா காமிக்க பாருங்க. இங்கே பாருங்க நண்பர்களே, போட்டில் போகிறேன். தெரியுதா உங்களுக்கு? போட்டில் auto ஏற்றிட்டு அந்த கரைக்கு அக்கறைக்கு போகிறாங்க. இது வந்து மறுக்கரைங்க, சரியா? இது வந்து மறுக்கரை. இந்த கரையிலேருந்து பாருங்கள் போட்டு எங்கே போய் பாருங்க. போட்டில் எங்கள் வண்டியை ஏற்றி கொண்டு போகிறோம். தெரியுதா? இதான் நம்ம auto.
ഇല്ലല്ലോ.
பாருங்க நண்பர்களே, போட்டு ஓட்டுறாங்க அந்த அண்ணே. அழகாக போகுது பாருங்க. ஸோ இங்கே
സന്തോഷമായിട്ടായിരുന്നു.
தெரியுதா உங்களுக்கு? அந்த அண்ணன் போட்டு ஓட்டுறாங்க. அங்கே பாருங்க நண்பர்களே,
രാവിലെ എല്ലാവരും
பாருங்க அந்த அண்ணன் போட்டு ஓட்டுறாரு.
പത്ത് മണി കഴിഞ്ഞാൽ മഴ രാവിലെ എല്ലാവരും.
அழகாக ரெண்டு போட்டு ஜாயின் பண்ணிங்க. அதில் வந்து லோடு வண்டி மாதிரி வண்டியெல்லாம் ஏற்றி கொண்டு போகிறாங்கங்க. பாருங்க நண்பர்களே, வண்டி போகுது, தெரியுதா? ஓகே, உங்களுக்கு வீடியோ பிடிக்கும் நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம nellaivelu social media YouTube சேனலை subscribe பண்ணி அந்த பெல்லை அமைக்கிறீங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம் நண்பர்களே.